தருமபுரி மாவட்டம் பாலக்கோடு அடுத்த பாறையூர் பகுதியில் தருமபுரி ஓசூர் தேசிய நெடுஞ்சாலையில் ஓட்டுநரின் கட்டுப்பாட்டை இழந்த கார் லாரியின் மீது மோதி விபத்து ஏற்பட்டது. விபத்தில் காரில் பயணம் செய்த ஒருவர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். 4 பேர் லேசான காயங்களுடன் தருமபுரி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகின்றனர். விபத்தில் சிக்கியவர்கள் கேரள மாநிலத்தைச் சார்ந்த நடிகர் டான் சாக்கோ என தெரிய வந்துள்ளது. டான் சாக்கோ காரில் அவரது தந்தை மற்றும் அவரது தாய், அவரது சகோதரர் மற்றும் மேலாளர் உள்ளிட்ட 5 பேர் சிகிச்சைக்காக கேரள மாநிலம் திருச்சூரிலிருந்து பெங்களூரு நோக்கி பயணம் செய்துள்ளனர். அப்போது எதிர்பாராத விதமாக ஏற்பட்ட விபத்தில் நடிகர் டான் சாக்கோவின் தந்தை சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். விபத்தில் சிறு காயங்களுடன் அவரது தாய் மற்றும் நடிகர் டான் சாக்கோ, அவரது சகோதரர் உள்ளிட்டோர் தருமபுரி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் தீவிர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை பெற்று வருகின்றனர்.